எனவேதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு நாள் தொழுகையிலும் ஒரு துவா செய்வாங்க. நாம் எல்லாம் கேட்க வேண்டிய துவா. எதை எதையெல்லாமோ கேட்கிறோம், ஆனால் இந்த துவாவை நிச்சயம் கேட்க வேண்டும், ஒவ்வொரு நாளும் கேட்க வேண்டும். சையதத்துனா ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், கான யதுஉன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஸ்ஸலாத்த, ஒவ்வொரு தொழுகையிலும் பெருமானார் துவா செய்வார்கள். என்ன துவா செய்வாருங்க? அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் மஅஸமி வல் மக்ரம். யா அல்லாஹ், பாவம் செய்யாமல் என்னை காத்துவிடு, கடனாளியாக நான் மாறி போய்விடாமல் என்னை காத்துவிடு. நான் கடன்காரனாக ஆகிவிடக் கூடாது. அது யாருக்கோ, அது கொஞ்சமோ நிறையவோ, ஆனா நான் கடனாளியாக கூடாது. கடனாளியாக ஆகுவதை விட்டு என்னை நீ காப்பாயாக. பாவம் செய்யக்கூடிய மனிதராகவும் நான் ஆகிவிடக் கூடாது. உன்னிடத்திலே துவா செய்கிறேன் என்பார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சஹாபாக்கள் கேட்டாங்க ரசூலுல்லாஹ்ட்ட, யா ரசூலுல்லாஹ், மா அக்ஸரு மா தஸ்தஈது யா ரசூலல்லாஹ் மினல் மக்ரம். நீங்க நிறைய கடனை பத்தி துவா செஞ்சுட்டே இருக்கிறீங்களே, கடனாளி ஆயிடக்கூடாது, கடன் பற்றக்கூடாது, யாருக்கும் கடன் கொடுக்கக்கூடிய நிலையில வந்துடக்கூடாதுன்னு சொல்லி துவாவை அதிகமா கேட்குறீங்களே, என்ன நபியே என்று கேட்கும் பொழுது நபிகள் ஒரு அழகான காரணம் சொன்னாங்க. நான் ஏன் கடனாளியாக ஆகக்கூடாதுன்னு ரசூலுல்லாஹ் அல்லாஹ்ட்ட கேட்கிறேன் தெரியுமா? இன்னர் ரஜுல இதா கரிம ஹத்தஸ ஃபகதிப வ வஅத ஃபஅக்லஃப. அதிகப்படியான கடன் சுமை ஒருவருக்கு ஏற்படுகிற பொழுது காலப்போக்கில் எப்படி ஆகுவிடுவார் தெரியுமா? அவர் பேசினால் பொய்யா பேசுவார். இன்னைக்கு, நாளைக்கு, அடுத்த வாரம், அடுத்தடுத்த வாரம், அடுத்த மாசம் என்று எதையாவது பொய்யை சொல்லி அந்த இடத்தை விட்டு நகர்ந்து போய்கொண்டே இருப்பார். ஒன்னு. ரெண்டாவது, அவர் கொடுத்த வாக்கை பேணவே மாட்டார். அதிகப்படியான கடன் சுமை ஒருவருக்கு ஏறி போய்விட்டது என்றால் வாக்கு மீறுகிற சூழலும் ஏற்படும், அதிகம் பொய் பேசுகிற சூழலும் ஏற்படும். இந்த ரெண்டும் பெரிய பாவம், வேண்டாம் எனக்கு, எனவே கடனும் எனக்கு வேண்டாம் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்புக்குரிய சகோதரர்களே, எவ்வளவு தூரம் நாம் கவனப்படுத்த வேண்டிய விஷயம் என்பதை நாம் இங்கே நம்முடைய சிந்தனையில் ஏற்றி வைக்க வேண்டிய விஷயம். எனவேதான் பெருமானார் சொன்னார்கள், கடனை வாங்குகிற பொழுதே, அது எந்த காரியத்துக்கு வாங்கினாலும் சரிதான், வீட்டில் திருமணம் வாங்கினாலும் சரிதான், நம்முடைய தொழிலை வியாபாரத்தை இன்னும் அடுத்த கட்டத்துக்கு நகர்த்த வேண்டும், அதற்காக வேண்டி வாங்குகிறோம், சரிதான். எதற்கு வாங்கினாலும் சரி, அந்த வாங்கும் நேரத்தில் கடனை வாங்குபவரின் சிந்தனை எப்படி இருக்க வேண்டும் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி இது. மன் அகத அம்வாலன் நாஸ் யுரீது அதாஅஹா அத்தல்லாஹு அன்ஹு. யாரு கடனை வாங்கும் பொழுது சீக்கிரமா இதை கொடுத்துடணும் அப்படின்ற எண்ணத்துல வாங்குறாரோ அல்லாஹ் அவருக்கு பகரமாக நிறைவேற்றுவான். ஆனா யாரு கடனை வாங்கும் பொழுது பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம், அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம், சரி சரி கொடுத்தவர் இவரு தானே, எப்படியாவது கொஞ்சம் ஓட்டி விட்டுறலாம், தள்ளி விட்டுறலாம் என்ற எண்ணத்தில் அவர் வாங்கினால், எண்ணம் அப்படி மாறி போயிருந்தால் காசு வரும், புழக்கம் இருக்கும், மாறி மாறி நம்முடைய அக்கௌண்ட்டுக்கு வந்துட்டு போயிட்டே இருக்கும். ஆனால் கொடுக்கிற சூழலை அல்லாஹ் ஏற்படுத்த மாட்டான். ஏன்னா வாங்கும் பொழுதே சிந்தனை மாறி போச்சு.
வாங்கும் போதே திருப்பி அடைக்க வேண்டும் என்ற எண்ணம் இல்லாமல் போய்விட்டது, அல்லது அந்த எண்ணத்திலே இருக்கக்கூடிய அந்த உறுதி குறைந்து போய்விட்டது. எனவே கடனை அடைக்கக்கூடிய சூழலை அல்லாஹ் ஏற்படுத்தி வைப்பதற்கு அது தாமதமாகும் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்தார். எனவே அன்பு சகோதரர்களே, கடன் என்பது ரொம்பவுமே கவனப்படுத்த வேண்டிய ஒரு விஷயம். மரணம் என்னைக்கும் ஏற்படலாம். இன்றைய காலகட்டத்தில் பொசுக்கென்று வந்து விடுகிறது இல்லையா? நைட்டு தூங்கியவர் காலையில் எழுந்தால் இல்லை, இஷா தொழ வைத்து போனவர் ஃபஜருக்கு தொழ வைப்பதற்கு வரவில்லை. எப்படியான சூழலிலே நாம் நகர்ந்து கொண்டிருக்கிறோம். உமர் பின் அப்துல் அசீஸ் ரஹிமஹுல்லா என்று எனக்கு நினைவு, இரண்டாம் உமர் என்று வரலாற்றில் பெயர் பெற்றவர். இரண்டாம் உமர், உமர் ரலியல்லாஹுடைய வாரிசு அவர்கள். அவங்க போய் என்ன செஞ்சாங்களாமா, பைத்துல் மால்ல கடன் கேட்டாங்களாம். ஹலீஃபாவாக இருந்தவர். இப்போ பைத்துல் மால் அதிகாரி எப்போ திருப்பி தருவீங்கன்னு கேட்டாங்களாம். அவங்க சொன்னாங்களாம், ஒரு 3 நாளைக்கு 3 நாளில் திருப்பி தந்துடுறேன். சரி, 3 நாள் வரைக்கும் நீங்கள் ஹயாத்தா இருப்பீங்கன்றது என்ன உத்தரவாதம்னு கேட்டாங்களாம். 3 நாள் வரைக்கும் நீங்க ஹயாத்தா இருப்பீங்கன்றது என்ன உத்தரவாதம்? அழுது விட்டார்கள் செய்தனா உமர் பின் அப்துல் அசீஸ் ரஹிமஹுல்லா. சத்தியம் கிடையாது, உத்தரவாதம் கிடையாது, கிடையவே கிடையாது. அந்த உத்தரவாதம் இல்லாத வாழ்க்கைக்கு நான் என் தேவைக்காகவே நீ இப்படி வந்து நின்று விட்டேன் என்று வருந்தினார்கள் என்ற ஒரு வரலாற்று குறிப்பும் உண்டு. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹிலாஃபத்தில் இருந்த காலம், அவங்க புள்ள ஒரு பெண் பிள்ளை இருந்தது. அந்த பிள்ளைக்கு பெருநாளுடைய சமயம், அது பெருநாளுடைய சமயம். நாம் ஏதாவது முக்கியமான நிகழ்ச்சி அல்லது முக்கியமான விழாக்கள் அல்லது முக்கியமான பண்டிகை நாட்களிலே எதையாவது வாங்கி கொடுத்து பிள்ளைகளை சந்தோஷப்படுத்துவோம். நல்ல உடுப்பு வாங்கி கொடுப்போம், நல்ல சாப்பிடுவதற்கான விஷயங்கள்லாம் வாங்கி கொடுப்போம்ல. அன்னைக்கு அந்த பிள்ளைக்கு ஒரு ஆசை, எல்லா பிள்ளைகளும் வீதியில மாலை போட்டுக்கிறங்க. மாலைன்னா தங்க மாலை இல்லை, முத்து மாலை, சாதாரண மாலை. அந்த மாதிரி நானும் ஒரு மாலை போடணும்னு ஆசை. ஆனா வீட்டுல மாலைலாம் இல்லை. பைத்துல் மால்ல பொறுப்பா ஒரு மாலை வந்து இருக்குது. பைத்துல் மால் என்றால் மக்களின் சொத்து, அது மக்களுக்காக போய் சேர வேண்டிய எழுது அது. இப்ப அதிலே ஒரு மாலை இருக்கிறது. அந்த மாலை இந்த பிள்ளை பார்த்து விட்டது. சின்ன குழந்தை தானே, போய் பைத்துல் மாலுடைய பொறுப்பாளர்கிட்ட கேட்டுச்சு, ஒரே ஒரு நாள் தாங்களேன், பெருநாள்ல மட்டும் போட்டுட்டு நான் மறுநாள் அப்படி கழுத்தி கொண்டு வந்து எந்த டேமேஜ் இல்லாம கொடுத்துட்றேன். பைத்துல் மாலுடைய பொறுப்பாளர் ஹலீஃபாவுடைய வீட்டு பிள்ளை இல்ல, ஹலீஃபா வீட்டு பிள்ளை கேட்குது, சரிம்மா பத்திரமா கொண்டு வந்துடணும்னா திருப்பி நாளைக்கு என்ன கொண்டு கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. வாங்கி போட்டுக்குச்சு. பெருநாள்ல ரொம்ப சந்தோஷம். பெருநாள் தொழுகைக்காக வேண்டி செய்தனா அலி ரலியல்லாஹு அன்ஹு கிளம்பும் நேரத்திலே பிள்ளைகளெல்லாம் பார்க்குறாங்க, அந்த பெண் குழந்தையினுடைய கழுத்துல மாலை கிடக்குது. இந்த மாலை எங்கேயும் வந்துச்சுன்னு கேட்டாங்க. அந்த குழந்தை பச்சை குழந்தை தானே, சின்ன பிள்ளை தானே, அந்த வெள்ளந்தியான எண்ணத்தோடு சொன்னது, பைத்துல் மால்ல இருந்து அந்த பொறுப்பாளர் கொடுத்தாரு, இரவலுக்கு வாங்கி போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிச்சு.
அதற்கு சையதுனா அலி ரலியல்லாஹு அன்ஹு பெருநாள் தொழ வைக்கிறதற்காக பள்ளிக்கு போகவில்லை. ஹலீஃபா தான் தொழ வைக்கணும், ஹலீஃபா தான் இமாம், ஆட்சியாளர் தான் அங்கே இமாம். இன்னைக்கும் இஸ்லாமிய முறைப்படி அப்படித்தான் நடந்தாக வேண்டும். ஹலீஃபா தொழ வைக்க போல கூப்பிட்டாங்க பைத்துல் மாலுடைய பொறுப்பாளரை, வாங்கன்னாங்க. வந்தார். என்ன பெரிய மோசடிக்காரரா இருக்க நீ அப்படின்னாங்க. நான் என்ன ஹலீஃபா மோசடி செஞ்சேன்? இந்த என் வீட்டு பிள்ளையினுடைய கழுத்துல மாலை கிடக்குது, யாரை கேட்டு கொடுத்த? அது பச்சை குழந்தை, அழுகுச்சி, பாவமறியாத பிள்ளை, பெருநாளைக்கு போடட்டுமே என்று கொடுத்தேன். யார் கொடுத்தா அனுமதி உனக்கு? என் வீட்டு பிள்ளையாக இருந்தாலும் கொடுப்பதற்கு உனக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது? இன்னைக்கு இந்த வேலையை வந்து உங்களை ராஜாம செய்யறாங்க. அவரை விடுவித்தார்கள். அதில் செய்த அலி ரலியல்லாஹு அன்ஹு. காரணம், எதுவும் நடந்துடலாம், எதுவும் நடந்துடலாம். நாளைக்கு நாளைக்கு என்று சொல்லுகிற பொழுது அந்த சூழலிலே, அந்த இடைப்பட்ட நேரத்திலே எதுவும் நடக்கலாம். யார் கொடுத்த அனுமதி பயன்படுத்துவதற்கு என்றார்கள் சையதுனா அலி ரலியல்லாஹு அன்ஹு. அன்பு சகோதரர்களே, எனவே கடனை வாங்கிவிட்டால் மிகச் சீக்கிரமாக கொடுத்தாக வேண்டும் என்கின்ற சிந்தனையை நம்முடைய கவனத்திற்கு கொண்டு வந்து விட வேண்டும். அடைப்பதற்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே துவா செய்து கொண்டே இருக்க வேண்டும். அந்த சிந்தனையில வாங்கினா நிச்சயமா அல்லாஹ்வே அடைச்சு கொடுப்பான், அல்லாஹ்வே அடைச்சு கொடுப்பான். செய்தனா ஜாபீர் அப்படின்னு ஒரு சஹாபி இருந்தாங்க. ஜாபீர் ரலியல்லாஹு அன்ஹு பிரபலமான சஹாபி, ஹதீசுகள் நிறைய அறிவித்திருக்கக்கூடிய சஹாபி. இவங்களுடைய அத்தாவுடைய பேரு அப்துல்லாஹ் இப்னு அம்ர் இப்னு ஹராம். பத்ர் யுத்தம், உஹது யுத்தம், இந்த ரெண்டு யுத்தத்திலுமே இந்த அத்தா கலந்துக்கிட்டாங்க, தந்தை கலந்து கொண்டார். மகனார் ஜாபீர் ரலியல்லாஹு கலந்துக்கல. இவருக்கும் ஆசை தான் போகணும்னு. ஆனா தந்தை சொல்லுவாரு, எனக்கு பின்னாடி என்னுடைய இடத்துல யுத்தம் நீ தான்பா கவனிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லியே இந்த ரெண்டு யுத்தத்துக்கும் அவரை போக வைக்கல. அதற்கு அடுத்து நடந்த எல்லா யுத்தத்திலையும் கலந்துக்கிட்டாங்க ஜாபீர் ரலியல்லாஹு அன்ஹு. இப்போ நாளைக்கு உஹது யுத்தம் துவங்குது, அதுக்கு போறாரு அத்தா. போகும்போது ராத்திரி கூப்பிடுறாரு பையனை, பாப்பா இங்க வாங்க, ரசூலுல்லாவுக்கு பின்னால் இந்த உலகத்தில் எனக்கு ஆக பிடித்தவர் நீதான், என் மோவன், உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் நாளைக்கு யுத்தத்துக்கு போறேன், யுத்தத்தில் முதல் நபராக ஷஹீதாக்கப்படுவதற்கு நான் ஆசைப்படுகிறேன், அல்லாஹ் எனக்கு அந்த வாய்ப்பை தரலாம், வாய்ப்பு இருக்கிறது. ரெண்டே ரெண்டு விஷயத்தை மட்டும் உனக்கு நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் ஒன், சில பேர்ட்ட நான் கடன் வாங்கியிருக்கேன், அதெல்லாம் நீ தான் என் இடத்துல இருந்து நிறைவேற்றணும், ஒன்று. ரெண்டாவது, உன் கூட பிறந்த பிள்ளைங்க மொத்தம் 6 சகோதரிகள், 6 பெண் பிள்ளைகள், என் இடத்துல இருந்து அந்த பிள்ளைகளை நல்லபடியா நீ தான் பார்த்துக்கணும், இதை செய்வியா வாப்பான்னு கேட்டாங்க. செய்தனா ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு கண் கலங்கியவாறே சொன்னார்கள், தகப்பனார் செய்த வசியத் கண்டிப்பாக நான் நிறைவேற்றுவேன் தந்தையே என்று சொன்னார்கள். ஹதீஸ்ல வருது, மறுநாள் யுத்தத்திற்கு போனார்கள். அதே போன்று உஹதிலே ஷஹீதாக்கப்பட்டவர்களில் முதன்மையான நபராக செய்தனா அப்துல்லாஹ் இப்னு அம்ர் இப்னு ஹராம் ரலியல்லாஹு இருந்தாங்க. பாருங்க, ஒரு யுத்தத்துக்கு போகும் பொழுது நான் மௌத்தாகி விட்டால் அதை செய்வியா, இதை செய்வியா, அதை பிரித்து கொடுத்து விடுவாயா, இதை பிரித்து கொடுத்து விடுவாயா, என்ன ஆகும், என்ன நிலைமை என்றெல்லாம் யோசிப்பது நம்முடைய மனம். ஆனால் சஹாபாக்கள் லட்சிய புருஷர்கள், அவர்கள் முன்னுதாரணமான அற்புத ஒரு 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 வாழ்க்கைக்கு சொந்தக்காரர்கள் அவர்கள். அவங்க சொல்றாங்க, நான் கடனாளியா இருக்கிறேன்பா, அதை நீ தான் அடைக்கணும்னு சொல்லிட்டு போறாங்க. அதே மாதிரி அடைச்சு கொடுத்தாரு.
அவருடைய மகனார் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு தந்தைக்கு என்ன கடன் இருந்ததோ அதையெல்லாம் மொத்தமாக இவர் முழுமையாக நிறைவேற்றினார் என்பது மட்டுமல்ல, தந்தையின் ஆசையாக விருப்பமாக இருந்த அந்த 6 பிள்ளைகளையும் ஜாபிர் ரலியல்லாஹு தான் கரை சேர்த்தார்கள் என்பதாகவும் ஹதீஸ் வருகிறது. அன்பு சகோதரர்களே, அந்த எண்ணத்தோடு நாம் கடனை பெறுவோமையானால் நிச்சயமாக அடைப்பதற்கு வழியை செய்வான். புகாரி ஷரீஃபிலே ஒரு ஹதீஸ் வந்திருக்குது, ஒரு நல்ல ஒரு உற்சாகத்தை தரக்கூடிய ஹதீஸ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, முன்னால் காலத்தில் வாழ்ந்த ஒரு மனிதர், அவர் பயணப்பட்டார். கடலிலே போகும் பொழுது கடுமையான சூறாவளி காற்று, வியாபாரத்துக்கு போனார். மொத்த பொருளும் தண்ணியில மழையில எல்லாம் நாசமா போச்சு. இப்போ வியாபாரத்துக்கென்று அவரிடத்திலே முதலும் இல்லை, எதுவும் இல்லை. இப்ப கையறு நிலையிலே யாராவது எனக்கு கடன் கொடுங்கன்னு கேட்டார். ஒரு 1000 தீனார் கடன் வேண்டும் என்று கேட்டார். கடன் கொடுக்கக்கூடிய நபர் கேட்டாரு, இப்போ அந்த கடன் நான் உங்களுக்கு தர்றேன், இதுக்கு யாரு பொறுப்பாளர் அப்படின்னு கேட்டார். வக்கீல் அப்படின்னா பொறுப்பாளர். இது நீங்க கொடுக்கலன்னா யாரு கொடுப்பா? அவரு சொன்னாரு, கஃபா பில்லாஹி வக்கீல், அல்லாஹ் தான் வக்கீல், அல்லாஹ் தான் வக்கீல். சரி, கஃபீல் வேண்டுமே. கஃபீல் என்றால் உங்களுடைய இடத்தில் இருந்து நீங்க ஒரு கால் இல்லைன்னு சொன்னா அவர்கிட்ட போய் நான் கேட்கலாம், ஜாமீன் சொல்றோம்ல அந்த மாதிரி. அது யாரு அப்படின்னு கேட்டாரு. அவரு சொன்னாரு, கஃபா பில்லாஹி ஹசீபா, அல்லாஹ் தான் ஜாமீன் அப்படின்னாரு. அல்லாஹ்வை முன் வச்சு கேட்டாரு, கொடுக்க மறக்க முடியாது. உடனே கொடுத்துட்டாரு 1000 தீனார் வாங்கினார், ஜாமான்களை வாங்கினார், வியாபாரத்துக்கு போனார், விற்பனை செய்தார், ஊருக்கு போனார். குறிப்பிட்ட காலம் தவணை கொடுத்து வாங்கியிருக்கிறார். அந்த குறிப்பிட்ட காலம் வந்தது, நேரம் வந்தது. அந்த கொடுக்க வேண்டிய 1000 தங்க காசுகளை, 1000 தீனார்களை எடுத்து கொண்டு வந்து கடற்கரைக்கு வந்தார், நின்னார். ஆனா அன்னைக்கும் கடுமையான காத்து, எந்த போக்குவரத்துமே இல்லை கடல்ல. ஆனா கொடுக்க வேண்டிய நாளாச்சே, இன்னைக்கு கொடுக்கிறேன்னு வாக்கு கொடுத்துருக்கிறோம், போய் சேரணுமே. அவர் எதிர்பார்த்துட்டு இருப்பாரு. என்ன செஞ்சாரு தெரியுமா? ஒரு கட்டை எடுத்தாரு. அந்த கட்டையை ரெண்டா பொளந்தாரு. பொளந்து அதற்குள்ளே இந்த 1000 தீனார்களை வைத்தார். வைத்து ஒரு பேப்பர் எடுத்து எழுதினாரு, நான் தான் உங்கள்கிட்ட 1000 ரூபாய் பணம் வாங்கியிருக்கிறவன், இன்னைக்கு உங்கள்கிட்ட கொண்டு சேர்க்கிறேன்னு சொல்லியிருந்தேன், ஆனா சூழல் சரியில்லை, போக்குவரத்து இல்லை, எனவே அல்லாஹுவை முன்வைத்து வாங்கிய கடன் இது, அல்லாஹுவை ஜாமீனாக வைத்து வாங்கிய கடன் இது, எனவே நம்புகிறேன் இதை அல்லாஹுவே உங்கள் கைகளிலே கொண்டு வந்து சேர்ப்பான் என்று எழுதி அந்த கட்டையோடு வைத்து அதை நல்லா கட்டி தூக்கி கடலிலே எறிந்து விட்டார். அந்த பக்கம் கடன் கொடுத்தவர் வாசலிலே வந்து நிற்கிறார், கடற்கரை ஓரத்தில் நிற்கிறார். வரும் வரும்னு எதிர்பார்த்து நின்னாரு. பார்த்து பார்த்து கண்ணுதான் பூத்து போச்சு, வரல கப்பல். கடைசியில் அவர் நினைச்சாரு, சும்மா போகிறது ஏன் போவானே, 4 கட்டைகளை சுள்ளிகளை புறக்கிட்டு போனா வீட்டுல அடுப்பெரிக்கலாம் என்று நினைத்து கொண்டு கொஞ்சம் சுள்ளிகளை புறக்கினார். புறக்கி கொண்டு வீட்டுக்கு போனார். போய் அதை வெட்டினார் அடுப்பில் வைப்பதற்கு. ஒரு கட்டையை வெட்டினார், ரெண்டாக பொளந்தது. உள்ளே 1000 ரூபாயும் இருந்தது, ஒரு சின்ன பேப்பரும் இருந்தது. படித்து விட்டார். அந்த காசை எடுத்துக்கொண்டார். ஒரு சில நாட்களுக்கு பிறகு மறுபடியும் சூழல் சரியானதற்கு பிறகு கடனை வாங்கியவர் மறுபடியும் 1000 ரூபாயை கையில் கொண்டு வருகிறார். போய் சேர்ந்துச்சா இல்லையான்னு தெரியலையே, நம்ம அனுப்பி விட்டோம் என்னாச்சுன்னு தெரியலையே என்ற பதட்டத்தோடு மறுபடியும் வந்தார்.
வந்தவர் கொடுக்கும் நேரத்திலே அவர் சொன்னார், ஏற்கனவே வந்துடுச்சு நீ அனுப்புனதுன்னாரு. நீ அனுப்பின காசு ஏற்கனவே வந்துடுச்சு, அல்ஹம்துலில்லாஹ், இப்போ எனக்கு இது தேவையில்லை, உன்னுடைய கடன் அடைந்து விட்டது என்று சொன்னதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிற ஒரு செய்தியை புகாரி ஷரீஃபிலே பதிவாகி இருக்கிறது. அன்பர்களே, இதற்குத்தான் நான் ஆரம்பத்தில் சொன்னேன், அடைக்குவேன் என்ற எண்ணத்தோடு ஒருவர் வாங்கினால் அல்லாஹ் அடைப்பதற்கு எப்படியும் சூழலை ஏற்படுத்தி தருவான். வாங்கும் பொழுதே இல்லை, ஏதாவது எண்ணங்களில் குளறுபடி என்றால் நாம் யோசிக்க வேண்டும். அன்பு சகோதரர்களே, இன்றைய காலகட்டத்தில் இஎம்ஐயோடு தான் நாம் நம்மிலே பலர் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் இல்லையா? இஎம்ஐயோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நீங்க கேட்கலாம், அப்படி இல்லை யாருங்க கடன் தர்றா அந்த காலத்துல? இந்த காலத்துல யாரு கடன் தர்றா? அது இல்லாட்டி எங்களுக்கு வழி என்ன? யோசிக்க வேண்டும் அன்பர்களே. அதன் மூலமாக நமக்கு கடன் நமக்குடைய பொருள் தேவைகள் நிறைவேறுகிறது என்று நாம் யோசிக்கலாம். ஆனால் அதற்கு பின்னால் ஒரு மறைமுகமான வட்டியின் சேர்க்கையும் இருக்கிறது என்பதை நாம் உள்ளத்தில் கவனத்தில் கொள்ள வேண்டும். உறுதியான எண்ணத்தோடு எவ்வளவு நெருக்கடிகள் வந்தாலும் நான் வட்டியின் வாசலுக்கு போக மாட்டேன் என்ற வைராக்கியத்தோடு இருந்தால் நிச்சயம் அல்லாஹ் அப்படி ஒரு சூழலை ஏற்படுத்தி வைப்பான். நாம் சிலர்களை பார்க்கிறோம், கேள்விப்படுகிறோம். ஒரு சில நபர்களின் அந்த பரிவர்த்தனைகளை எல்லாம் பார்க்கிற பொழுது உள்ளபடியே அல்லாஹ்விற்கு நன்றி செய்கிறோம். இவ்வளவு உயர்ந்த நிலையில் இருக்கிற பொழுதும் கூட வட்டியின் வாசல் எனக்கு தேவையில்லை என்ற வைராக்கியத்தோடு சிலர் வாழுகிறார்கள் என்றால் அப்ப அல்லாஹ் அவங்களை நடத்தத்தானே செய்கிறான். அவங்களுடைய காரியங்கள் நடந்து கொண்டுதானே இருக்கிறது. எனவே அன்பு சகோதரர்களே, நாம் இதையெல்லாம் செய்கிற பொழுது யோசிக்க வேண்டும். கடன் விஷயம் எவ்வளவு ஆபத்தானது, எவ்வளவு பெரிய பொறுப்பாளர்களாக நாம் மாறிவிடுகிறோம் அல்லாஹ்விடத்திலே. நாம் சில நேரங்களில் திடீரென்று நமக்கு நம்முடைய அஜல் முடிந்து விடுமையானால் அந்த கடனை அடைப்பதற்கு பொறுப்பாளர்களாக நாம் மாறிவிடுகிறோமே, அல்லாஹ்விடத்திலே தண்டிக்கப்படுவோமே என்கின்ற அச்சமும் பயமும் இருக்குமேயானால் நிச்சயமாக இதை தவிர்த்து கொள்வோம். எனவே இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் அதீத கவனத்தோடு நாம் கையாள வேண்டும். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த துவாவை நம் வாழ்க்கையில் தொடர்ச்சியாக நாமும் கேட்க வேண்டும். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் மஅஸமி வல் மக்ரமி. யா அல்லாஹ், பாவம் செய்யாமல் என்னை காப்பாற்று, நான் கடனாளியாக ஆகிவிடக் கூடாது, கடனோடு எனக்கு மரணம் வந்துவிடக் கூடாது. மரணம் வருவதற்கு முன்னால் எனக்கான பொறுப்பு என்னவோ, எனக்கான கடமைகள் என்னவோ அதையெல்லாம் நிறைவேற்றிடணும். ரசூலுல்லாஹ் இப்படி துவா செஞ்சிருக்காங்க, அல்லாஹும்ம லா தஹ்லிக்னா ஃபுஜாஅத்தன் வலா தஅخுத்னா பக்தத்தன். யா அல்லாஹ், எனக்கு நீ திடீரென்று மரணத்தை கொடுத்து விடாதே. திடீரென்று என்றால் இரவோடு இரவாக, அல்லது நல்லா இருந்திருக்கிற சமயத்தில் திடீர்னு இறந்து போறது, அந்த திடீர் மரணத்தை எனக்கு தராதே. அதே போன்று அடைப்புகள் ஏற்பட்டு வரக்கூடிய அந்த மரணத்தையும் கொடுக்காதே சொல்லி ரசூலுல்லாஹ் இன்னொரு வார்த்தை முக்கியமா சொல்றாங்க, வலா தஅخுதுனா பக்தத்தன் வலா தக்ஃபுல்னா அன் ஹக்கின் வலா வசியா. என்னுடைய கடமை, என்னுடைய பொறுப்பு, நான் என்ன வசியச் செய்திருக்கிறேனோ அதையெல்லாம் நிறைவேற்றும் அளவிற்கு எனக்கு கால தவணையை கொடு.
நான் அதை நிறைவேற்றி முடிக்கணும், என்னுடைய கடமைகளை முடிக்க வேண்டும், அதுவரை என்னுடைய அஜலை நீ கொஞ்சம் பிற்படுத்தி வை என்று பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செய்ததாக ஹதீதுகளில் பார்க்க முடிகிறது. எனவே இந்த கவனத்தோடு அல்லாஹ்விடத்திலே நாம் தொடர்ச்சியாக துவா செய்யுமேயானால், நிறைய சகோதரர்கள் கேட்கிறார்கள், தத்தளித்துக் கொண்டிருக்கிறோம், இப்படியான ஒரு சிரமங்களில் இருக்கிறோம், தண்டலுக்கு போய் விழுந்துட்டேன், அதுல போய் விழுந்துட்டேன், இப்ப எந்திரிக்க முடியாத சூழலிலே நான் இருக்கிறேன் என்றெல்லாம் புலம்புவதை, வருத்தப்படுவதை பார்க்கிறோம். எவ்வளவு சீக்கிரமாக அந்த முசீபத்திலிருந்து வெளியே வர முடியுமோ அவ்வளவு சீக்கிரமாக வருவதற்கு முயற்சியுங்கள். நம்ம சொந்தம் தர்றதில்லை, அக்கம் பக்கமும் கவனிக்கிறது இல்லை, அவன் தான் 8 பைசாக்கு தர்றான், அவன் தான் 4 ரூபாய்க்கு தர்றான், வேற என்ன வழி என்று சாக்கு போக்குகளை சொல்லிக்கொண்டு நாம் செய்யக்கூடிய விஷயங்களை நியாயப்படுத்தி கொண்டிருப்பதிலே அர்த்தம் இல்லை. அல்லாஹ்விடத்திலே நாம் அதன் மூலமாக நன்மைகளை மட்டுமில்லை, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஈமானின் இழப்பு கூட ஏற்பட்டு போய்விடலாம் என்றார்கள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே இதையெல்லாம் கவனத்தில் கொண்டு கடன் விஷயத்தில் மிகுந்த கவனத்தோடு, மிகுந்த அக்கறையோடு, வாங்கிவிட்டால் நான் தான் அதற்கு பொறுப்பாளர் என்ற உயர்ந்த சிந்தனையோடு வாழ்வோமையானால் நிச்சயம் அல்லாஹ் அந்த நிலையிலிருந்து நம்மை மிகச்சிறப்பாக மிக விரைவாக மீட்டெடுப்பான். அப்படிப்பட்ட சிறந்த சிந்தனையையும் எண்ணங்களையும் அதற்கான வாய்ப்புகளையும் உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும் அல்லாஹ் வழங்கி.